பிரபஞ்சத்திற்கு என் வணக்கம். நேர்மறை எண்ணங்கள் ஒரு நேர்மறை பார்வை, நேர்பார்வை, நேர்கொண்ட பார்வை. நாம் இருக்கும் இடம் அழகானது என்ற மனநிலையை முதலில் அமைத்து கொள்ள வேண்டும். அழகான பூங்கா அல்லது பழத்தோட்டத்திற்கு சென்றால், ஆகா, இந்த இடம் எத்தனை ரம்மியமானது, இதில் எத்தனை விதமான இயற்கை காட்சிகள் உள்ளன, அந்த சிகப்பு கலர் மரம் பூ எவ்வளவு அழகாக இருக்கிறது, அதோ அழகிய பட்டாம்பூச்சி பறந்து வருகிறது, வயலட் நிற பட்டாம்பூச்சி மலரிலிருந்து மலர் தாவுவது போல் இருக்கிறதே, இந்த இடம் எவ்வளவு அமைதியாக இருக்கிறது, இதமான தென்றல் தவழ்ந்து வருகிறது, இங்கு வாழும் மக்கள் அமைதியாக அவரவர் வேலையை செய்து கொண்டே இருக்கிறார்கள், காகம் கூட்டமாக பறந்து வருகிறது, இரை தேடி சென்று தன் நண்பர்களை உணவை கண்டவுடன் அழைத்து பகிர்ந்து உண்கிறது, பகிர்ந்து உண்ணலுக்கு என்னே ஒரு உதாரணம் என்று வியப்போடு மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு சொல்லிக்கொண்டே இருக்கும்போது ஏற்கனவே டஸ்ட்பின்னில் குப்பை போல நம் மனதில் புதைந்திருக்கும் துக்கங்கள், கவலைகள், ஏமாற்றங்கள், துரோகங்கள் போன்றவற்றை பற்றிய எதிர்மறை சிந்தனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கதிரவனை கண்ட பனி போல விலகி நம்மை கேட்காமலேயே ஓடிவிடும். திடீரென்று எதிர்பாராத சூழல் வரும். அது எல்லோருடைய வாழ்விலும் வரும். இதை எப்படி தாங்கிக் கொள்வது என்ற எண்ணமும் வரும். ஆனால் பாசிட்டிவ் மைண்ட் செட் என்னும் நேர்மறை மனப்போக்கை உடனடியாக நமக்குள் பதிவிறக்கம் செய்துவிட வேண்டும். சரி விடு, பார்த்து கொள்ளலாம் என்று மனதிற்குள் சொல்லி பயத்தை போக்க வேண்டும். நம்முடைய பலம் என்ன என்று தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். நமக்குள் என்ன திறமைகள் இருக்கிறது என்பதை நாமே சுய மதிப்பீடு செய்து கொள்ள வேண்டும். என்னுடைய பலம் என்னுடைய பேச்சுதான் மற்றும் மனதைரியம். ஆழ் மனமானது மிகவும் நம்பிக்கையானது. அசைக்க முடியாத நம்பிக்கையும் எனக்கு உண்டு. சுயமரியாதை, சுய ஒழுக்கம், சுய பாதுகாப்பு, பக்தி, எளிமை போன்றவையும் நம்முடைய நேர்மறையான குணங்களாகும். அவற்றை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். தினமும் பிரார்த்தனை செய்வதை பழக்கமாக வைத்து கொண்டால் அற்புதங்கள் நம் வாழ்வில், நம் வீட்டில் நடப்பது வாடிக்கையாகிவிடும். பிரபஞ்சத்தை படைத்த இறை சக்தியை, இஷ்ட தெய்வத்தை தேர்ந்தெடுத்து தினமும் பிரார்த்தனைகள் செய்ய வேண்டும். அதே போல நகைச்சுவை உணர்வை அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். நகைச்சுவை வாழ்வில் மிகவும் முக்கியமானது. நகைச்சுவை உணர்வு நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் என்று ஆய்வுகள் நிரூபித்துள்ளன. பல நல்ல ஹார்மோன்களை நம் உடம்புக்குள் சுரக்க செய்யும். பிரபஞ்சம் நம்மை நிச்சயமாக கைவிடாது. ஒவ்வொரு சவாலையும் ஒவ்வொரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு.
எல்லா பிரச்சனைகளுக்கும், குடும்ப பிரச்சனைகளுக்கும் கூட மௌனமே சிறந்தது. மௌனமாக இருக்கும்போது நம்முடைய மனதில் நல்ல எண்ணங்கள் உதிப்பதை காணலாம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. ஒவ்வொரு பூட்டிற்கும் அதற்கே உரித்தான திறவுகோல் உண்டு. நம்முடைய பலத்தை கண்டுபிடியுங்கள். அதை மேலும் மேலும் வளர்த்து கொள்ளுங்கள். பலவீனத்தை மறந்து விடுங்கள். என்னுடைய பலவீனமும் பேச்சுதான், தேவையற்ற பேச்சு. தேவையற்ற பேச்சை மறந்து விடுங்கள். அவற்றை ஒழித்து கட்டிவிடுங்கள். நன்றி பிரபஞ்சமே என்று எல்லாவற்றிற்கும் நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பிரபஞ்சத்தின் காந்த சக்திகளை, அதி அற்புத ஆற்றல்களை உள்வாங்கி பிரதிபலிக்கின்ற உயிரோட்டமான தெய்வ சிற்பங்களை, தெய்வ சொரூபங்களை ஆலயத்திற்கு சென்று தரிசிக்க வேண்டும். அதன் அருளில் நம் மனதை லயிக்க வேண்டும். எல்லோரிடமும் நல்ல விஷயங்கள், நல்ல குணாதிசயங்கள் இருக்கும். என்னிடம் இருக்கும் நல்ல விஷயம், நான் மிகவும் அன்பானவள், இரக்கமுடையவள். எனக்கு ஏழை எளியவர்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் உதவி செய்ய மிகவும் பிடிக்கும். உங்களுக்கும் என்ன பிடிக்கும் என்று சுயமதிப்பீடு செய்து கொள்ளுங்கள். நேர்மறையான சிந்தனைகளையும் குணங்களையும் வளர்த்து கொள்ளுங்கள். வாழ்வில் சுபிட்சங்கள் யாவும் பெருகும். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களிடம் பேசுவேன். என்றும் உங்கள் நான். நன்றி, வணக்கம்.